தாத்தா.
மூசா வா. போன காரியம் என்னாச்சு மூசா?
சுவடியை கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டேன் தாத்தா. இதோ.
சுவடியை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டா
இனி எல்லாம் சாத்தியம்னு அர்த்தம்.
எல்லாம்னா என்னென்ன?
நடக்கிறப்ப தெரியும்.
மீண்டு வந்த தைரியமா?
இன்னும் மீட்க முடியுங்கிற நம்பிக்கை.
அழிச்சிடுவேன்.
அதான் முடியலையே.
முடியாம போகாது.
கல்யாணி
விடுங்கக்கா, இதெல்லாம் அவ பேசல. எங்க நான் அவன் உயிரை கைப்பற்றிடுவானோங்கிற பயத்துல அவளுக்குள்ள இருக்கிற லீயோட உயிர் பாகம் பேசுது.
மூசா, நீ சொல்றத நாங்க நம்புறோமா இல்லையாங்கிறது வேற விஷயம். எங்களுக்கு தேவை எங்க கல்யாணி. அவளை எப்படியாவது நீதான் காப்பாத்தி கொடுக்கணும்.
ஆமா மூசா, கல்யாணி உயிரை எப்படியாவது காப்பாத்துப்பா.
அதுக்காகத்தானே நாங்கள் வந்திருக்கோம். நீங்க கவலைப்படாதீங்க.
எங்க உயிரை பணைய வச்சு நடக்கிற இந்த போராட்டத்துல நாங்க அழிஞ்சாலும் அழிவோமே தவிர யாரையும் சாக விட மாட்டோம்.
சாகடிக்கிறத விட சிரமப்படுத்துறது கொடுமையான விஷயம்.
யாரு யாரை சிரமப்படுத்துனாங்க?
இப்படி எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க நீங்க தானே காரணம்.
நாங்க காரணமா இல்ல கல்யாணிக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற நீ காரணமா?
மறைஞ்சிருந்த சக்தி வெளிப்பட நீங்க தானே காரணம்.
வெளியே கொண்டு வந்ததே தீய சக்தியான ஒன்ன அழிக்கத்தானே.
முடிஞ்சா மோதிப்பார்.
மோதுறதே முடிக்கத்தான். தாத்தா, இவ நம்ம கூட வாதம் பண்றதே நம்மளை தாமதப்படுத்துறதுக்காகத்தான். நான் முதல்ல சுவடியில இவளை காக்குற அக்னி தேவனை அடக்கிற மந்திரத்தை தேடுறேன்.
ஏண்டா பாட்டிக்கு தானே வயிற்று போக்கு, உனக்கு என்ன ஆச்சு?
கேப்பமா கேப்ப. உப்பு கடையில சாப்பாடை நீங்களே பண்ணிட்டு நீங்களே நல்லா குட்டிப்பீங்க, அப்புறம் நல்லா தெம்பா நடப்பீங்க. என்னால அது முடியாதுமா.
ஏன், நீயும் நல்லா கொட்டிக்க வேண்டியதானே?
இங்க பார் கௌரி, எனக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்கு.
டேய், என்னடா கொள்கை?
டேய், கம்மியா சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டா சாப்பிடணும். மாடுங்க புண்ணாக்கு தின்ற மாதிரி மாங்கு மாங்குன்னு சாப்பிடக்கூடாது.
டேய் மடையா, எங்களை பார்த்து நீ மாடுன்னு சொல்றியா? உனக்கு இந்த சாப்பாடு கூட கிடைக்காம சிங்கடிக்க போற பாருடா. கௌரி, பாட்டி எழுந்து சமைக்கிற வரைக்கும் இவனுக்கு சாப்பாடே கிடையாது.
ஆமா, இந்த அம்மா பெரிய அரசுவை அரசி சமைச்சு கிழிச்சிட்டாங்க. ஏ போடி போடி, நீயும் சாப்பாடும்.
சரி, அவனை விடுங்க. இப்ப நம்ம பேச வேண்டியது பேசலாம்.
என்னத்த பெருசா பேச போறோம்? பேசு பேசு.
நம்மள ஊருக்கு போக வேணாம்னு சொன்ன அந்த லதா யாரா இருக்கும்?
சீனியாரிட்டி படி நம்ம முதல்ல அந்த தேன்மொழியை தான் கண்டுபிடிக்கணும்.
டேய், அந்த தேன்மொழிய நீ மட்டும்தான் பாத்திருக்க, அதுவும் இருட்டுல பாத்திருக்க. அந்த தேன்மொழியை உன் முன்னாடி வந்து நின்னாலும் அவங்க தான் தேன்மொழின்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா இந்த லதா அப்படி இல்ல, நம்ம 4 பேருமே பாத்திருக்கோம்.
வழிய வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு நானும் இந்த ஊரு தானே சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஆராய்ச்சி பண்ற அந்த அமானுஷ்யத்தை பத்தி தெரியும்னு வேற சொன்னாங்க.
ஆனா என்னன்னு சொல்லாம போயிட்டாங்களே.
டேய், யாரும் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல எதுவும் சொல்ல மாட்டாங்க. வெயிட் பண்ணுங்க, நம்மளால தான் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, அவங்க சொன்ன மாதிரி கண்டுபிடிச்சு நாம இந்த ஊரை வேற காப்பாத்தணும்.
அங்க பாரு, லதாவே வராங்க.
நீங்க எல்லாம் ஊருக்கு போகல?
இல்ல,
இல்ல,
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நாங்க ஊருக்கு போலனா உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
இந்த ஊருக்கு விடுதலை கிடைக்க போதே அந்த சந்தோஷம்தான். எப்படியோ என் வேலையை நான் நல்லபடியா முடிச்சிட்டேன். இப்பவும் சொல்றேன், இந்த ஊரை வாழ வைக்க உங்களால தான் முடியும். உங்களால மட்டும்தான் முடியும். அப்ப நான் புறப்படுறேன்.
நில்லுங்க. அன்னைக்கு நாங்க ஊர்ல இருக்கிற மர்மங்களை பத்தி பேசும்போது எனக்கு நல்லா தெரியும்னு சொன்னீங்க. அதே அன்னைக்கு அந்த கயல்விழியை பத்தி கேட்கும்போது எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன், நீங்களே போய் கண்டுபிடிச்சுக்கோங்கன்னு சொன்னீங்க. இன்னைக்கும் அதே மாதிரி சொல்லிட்டு போறீங்க. அப்ப நாங்க எதை கண்டுபிடிக்கிறது? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது?
நீங்க ஆரம்பிச்சதும் இப்ப போயிட்டு இருக்கிறதும் எல்லாமே சரியான வழிதான். அதே வழியில போங்க.
அக்கா, அந்த கயல்விழி மர்மத்தோட உங்க மர்மம் தான் ஜாஸ்தியா இருக்கு. சொல்லுங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நீங்க ஊருக்கு போறதை தடுக்க மட்டும்தான் எனக்கு உத்தரவு. மீதி எல்லாத்தையும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் வரேன்.
என்னங்க இது? நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு வானத்தை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க. என்னங்க பதில் சொல்லுங்க.
என்ன பதில சொல்ல சொல்றீங்க? தெரிஞ்ச பதில நான் சொல்லிட்டேன். தெரியாத பதில என்கிட்ட கேட்டா என்னால என்ன சொல்ல முடியும்? கண்ணை கட்டி காட்டுல விட்டு யாரோ 4 பேர் கல்லால சரமாரியா அடிக்கிற மாதிரி இருக்கே நிலைமை.
உங்களுக்கு மட்டும் இல்ல அந்த நிலைமை, என் நிலைமை அதுதான்.
ஏன்னு தெரியல, எப்படின்னு தெரியல, எங்கே எப்போன்னு தெரியல. வரிசையா உயிர் பலிகள். நின்னா பயம், எழுந்தா பயம், நடந்தா பேசுனா எல்லாத்துக்கும் பயம், எல்லாருக்கும் பயம். இது எப்ப தீரும், யாரால தீரும் தெரியல, யாருக்கும் தெரியல. மனசுக்கு நிம்மதி எப்ப திரும்பும் சொல்ல முடியல, யாராலையும் சொல்ல முடியல. பூசாரியுடைய சம்சாரம் பாக்கியம், அவ ஒரு பைத்தியம். அவளால ஊருக்குள்ள யாருக்கு எந்த தொல்லையும் இல்லை. அவ யாருக்கு எந்த கெடுதலையும் செஞ்சதில்லை. அப்படி இருந்து செத்துட்டாளே. ஊருக்குள்ள எல்லாரையும் விசாரிச்சு பார்த்தோம், பூசாரியும் துருவி துருவி கேட்டு பார்த்தோம். ஆனா பாக்கியம் செத்ததுக்கான காரணம் யாருக்குமே தெரியலையே. முடியல, என்னால தாங்கிக்க முடியல. இதுக்கு நாம ஏதாவது செஞ்சே ஆகணும். செஞ்சு இந்த ஊர் அப்பாவி மக்களை காப்பாற்றணும்.
ஐயா, நான் உங்க எல்லாரோட கண்ணு முன்னாடியும் தானே பூஜையை பண்ணி அந்த கயல்விழியை கூப்பிட்டேன். அவன் உன் வேலையை பாருன்னு உங்க முன்னாடி தானே என்னை மிரட்டிட்டு போனா. ஐயா, சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இதுக்கு மேலே அவளை என்னால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்னால முடிஞ்சதெல்லாம் பௌர்ணமிக்கு பௌர்ணமி அவகிட்ட இருந்து உங்களை காப்பாத்துறது மட்டும்தான்.
நான் என்னை மட்டுமே காப்பாத்திக்கிட்டு இருந்தா ஒரு காலத்துல இந்த ஊர்ல நான் மட்டும்தான் இருக்க முடியும். அவ எல்லாருமே கொன்னே தீர்த்துருவா.
தெரியுது, என்னால தடுக்க முடியலையே.
முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, முடியும். கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க.
முயற்சி பண்ணுங்க முயற்சி பண்ணுங்கன்னா நான் என்ன முயற்சி பண்றது? ஒரு அருவத்து கூட, ஒரு அமானுஷ்யத்து கூட அதோட சக்தி குறைஞ்ச ஒரு சராசரி மனுஷன் அதை எதிர்த்து எப்படி போராட முடியும் சொல்லுங்க?
ஒரு தீய சக்தி ஒரு ஊரையே பலி வாங்கினா அதை யாராலையும் தடுக்க முடியாதா?
நீங்க நினைச்சா முடியும்.
என்னால எப்படி முடியும்? நான் என்ன மாந்திரீகம் படிச்ச மந்திரவாதியா இல்ல கடவுளா?
ரெண்டும் இல்லைனாலும் நீங்க தடுக்கலாம்.
எப்படி?
கயல்விழி பேய வந்து பிடிச்ச பொண்ணு பேயாடி என்ன சொன்னா?
மந்திரவாதி!
கத்தாதீங்க. ஒரு குடும்பத்தை காப்பாத்த ஒருத்தரை பலி கொடுக்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்றப்ப இந்த ஊரையே காப்பாத்துறதுக்காக அவ கேட்ட ரெண்டு பேரை பலி கொடுக்கறதுல என்னையா தப்பு இருக்கு சொல்லுங்க?
வாய மூடுங்க மந்திரவாதி. அவ பலி கேட்கறது என் தம்பி குடும்பத்துல 2 பேரை. ஏற்கனவே என் மகனை கொன்னு என் வாரிசையை அழிச்சிட்டா. இப்ப அவங்களையும் கொன்னு என் வம்சமே அழியணுமா? எனக்கு ஊர் முக்கியம்தான், ஆனா அதை விட உறவு முக்கியம் இல்லையா?
இதை விட அது முக்கியம், அதை விட இது முக்கியம்னு அதை நாம பார்த்துட்டு இருந்தா அவ செய்யறத செஞ்சுக்கிட்டு தான் இருப்பா. ஏன்னா அவளுக்கு அவ செய்யறது தான் முக்கியம்.
போத நிறுத்துங்க. அவ சொன்னதை வழிமொழிய உங்களை நான் கூப்பிடல. சுயமா உங்களால ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க. இல்லைன்னா சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் வரேன்.
ஐயா, யாராலையும் கயல்விழிய சாந்தப்படுத்தி பார்க்கவே முடியாது. அவ ஆட்டம் அடங்கணும்னா அவ ஆசைப்படுறத நாம கொடுத்தே ஆகணும்.
என்னங்க, என்னாச்சு?
என்னானா உனக்கு என்ன? துவைச்ச துணியெல்லாம் நல்லா இஸ்திரி போட்டு அடிக்கிட்டு வேளா வேலைக்கு சாப்பிட்டுட்டு நேரம் தவறாம டிவியை பார்த்து அழுதுகிட்டே இரு. என்ன நடந்தா உனக்கு என்ன?
ஏன் இப்படி கோவப்படுறீங்க? அங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
இது வரைக்கும் அந்த மந்திரவாதியை தானே நாம நம்பிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
ஆனா அவன் என்ன நம்பாதீங்க, என்னால முடியாது, கயல்விழி சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்கன்னு கைவிரிச்சா என்ன அர்த்தம் சொல்லு? என்ன அர்த்தம்?
இத பாருங்க, அவன் ஏற்கனவே கயல்விழி கிட்ட தோத்து போயிட்டான். இனிமே பௌர்ணமிக்கு பௌர்ணமி உங்களை மட்டும் காப்பாத்திட்டு அவன் தலையிடாம இருக்கிறதாங்க நல்லது.
என்ன மட்டும் காப்பாத்திக்கிட்டு அந்த ஊரை யார் காப்பாத்துறது?
அதான் அவனால முடியாதுன்னு சொல்லிட்டானே.
ஆனா அவன் கயல்விழி சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்கன்னு சொல்றான்.
அவனுக்கு தெரிஞ்சதை அவன் சொல்றான். நான் சொன்னதுக்கு தான் பங்காளி மாதிரி உனக்கு என்ன பகைன்னு என் மேல பாஞ்சு விழுந்தீங்க. மந்திரவாதி அதைத்தானே சொன்னா. மந்திரவாதிக்கு உங்க தம்பி குடும்பத்து மேல என்ன பகை?
ஊரை காப்பாத்துறதுக்காக உயிர் பலி கொடுக்கணுமா?
இப்ப மட்டும் என்னங்க, அங்க உயிர் பலி விழுந்துகிட்டு தானே இருக்கு.
அதுக்காக நாமே முன்னாடி நின்னு உயிர் பலி கொடுக்கணும்னு சொல்றியா?
இத பாருங்க, நீங்க முன்னாடி நிப்பீங்களோ பின்னாடி நிப்பீங்களோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. இந்த ஊர் ஜனங்களை காப்பாத்துறதுக்காக கயல்விழி சொன்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சுதானங்க ஆகணும்.
தாத்தா,
வா மூசா,
லீயோட உயிர் பாகத்தை கல்யாணியோட உடம்புல இருந்து எடுக்க நாம உடனடியா குண்டலினி பூஜையை நடத்தி ஆகணும்.
குண்டலினி பூஜையா? அது என்ன குண்டலினி பூஜை?
அக்னி தேவனை அடக்கிற பூஜை. அது இந்த பூங்குடி கோவில்ல நடுராத்திரில தான் நடத்தி ஆகணும்.
ஏன் இந்த ஊர் கோயிலே செய்யணும்னு சொல்ற மூசா?
இந்த ஊர்ல இருக்கிற உங்க பொண்ணுடைய உடம்புல தானே லீயோட உயிர் பாகம் இருக்கு.
ஆனா இப்ப எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்களே. ஊருக்குள்ள போனாதானே கோயிலுக்குள்ள போக முடியும்.
நீங்க போய் ஐயா கிட்ட நிலைமையை விளக்கி சொல்லி ஊருக்குள்ள வர அனுமதி கேளுங்க.
இல்லைங்க, ஐயாவை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவர் சொன்னா சொன்னதுதான். எதுக்காகவும் சொன்ன தீர்ப்பை மறுபரிசீலனை பண்ண மாட்டாரு.
என்னையா பேசுறீங்க நீங்க? குழந்தை உயிர் ஊசலாடிட்டு இருக்கு. இப்போ போன இப்ப ஐயா ஊருக்குள்ள விட மாட்டாரு, தீர்ப்பை மாத்த மாட்டாருன்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அவரோட குணம் தெரிஞ்சதுனால தானே சொல்றேன். ஐயா நம்மளை கண்டிப்பா ஊருக்குள்ள அனுமதிக்க மாட்டாரு.
ஏங்க, ஐயா கிட்ட பேசிதான் பாருங்களேன்.
ஏற்கனவே ஐயா ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில தான் நமக்கு இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னாரு. மறுபடியும் போய் அவர் முன்னாடி நிக்கிறதே அவர் சொன்ன தீர்ப்பை மீறுற மாதிரி. இதுல எங்களை ஊருக்குள்ள அனுமதிங்க, கோயில்ல பூஜை பண்றோம்னு கேட்க சொல்றியா?
கேட்கறதுனால தப்பு இல்லைங்க. நமக்கு நம்ம குழந்தை முக்கியம் இல்லையா? உங்களால முடியலன்னா விட்டுருங்க, நான் போய் பேசுறேன். எனக்கு என் குழந்தை முக்கியம்.
சரி, போய் பேசிப்பாரு.
சரிங்க, ஐயாவோட அனுமதியோட வரேன். ஐயா,
யாருது? பார்வதி. அம்மா பார்வதி, அழாதம்மா, என்ன விஷயம் சொல்லு.
ஊருக்காக எங்களை நீங்க ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாலும் உள்ளுக்குள்ள எங்க மேல வெறுப்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியுயா.
சரிம்மா, அதுக்காக இப்படி ஊர் உறங்குற நேரத்துல வந்து பேசிட்டு இருந்தா எப்படி?
ஐயா, உங்களோட தீர்ப்ப குழந்தையோட உயிருக்கு மேல மதிக்கிறதுனாலதான் அவர் இப்ப கூட இங்க வரல.
துரையை பத்தி எனக்கு நல்லா தெரியுமா. நான் சும்மா ஒரு கோடு கிச்சா கூட அவன் அதை தாண்ட மாட்டான்.
நானும் அப்படிதான் ஐயா. ஆனா கல்யாணிய பெத்த பாசம் என்ன மீற வச்சிருச்சு.
சரி, கல்யாணி எப்படி இருக்கா?
அவ குணமாகறதும் பிணமாகறதும் உங்க கையில தான் இருக்கு.
என்ன சொல்ற பார்வதி?
ஆமாங்க ஐயா, கல்யாணியோட உடம்புக்குள்ள லீஸ் வாங்குற ஒரு கொடுமையான மந்திரவாதியோட உயிர் பாகம் ஒளிஞ்சிருக்குங்க.
மந்திரவாதியோட உயிர் பாகம் ஒளிஞ்சிட்டு இருக்குதா?
ஆமாங்க ஐயா.
யார் சொன்னது?
உங்க வீட்டுல புதுசா ஒரு பையன் வேலைக்கு சேர்ந்திருந்தானே மூசா, அவன் தான் கண்டுபிடிச்சு சொன்னான்.
ஆட போமா, அவனே ஒரு திருட்டு பையன், அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு வந்து.
இல்லைங்கய்யா, அவன் திருடன் கிடையாது. கல்யாணியை குணப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக இந்த வீட்ல இருந்து விரட்டுறதுக்காக திருட்டு பட்டம் சுமத்தப்பட்டாங்க.
கல்யாணிக்குள்ள இருக்கிற உயிர் பாகத்தை தேடிதான் மூசாவும் அலாவுதீனும் இங்க வந்திருக்காங்க. ஆனா அதை தடுக்கதான் அந்த லீ அவனை இங்கேருந்து விரட்டிட்டான். பரணி சாமியார கல்யாணிய பத்தி சொல்ல விடாம தடுத்ததும் பின்னாடி அவரை கொன்னதும் அந்த லீ தாங்க.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இனிமே கல்யாணிய காப்பாத்த முடியாதுன்னு, ஊருக்குள்ள வாழ முடியாதுன்னு நினைச்சு நாங்க தற்கொலை பண்ணிக்கலான்னு போனோம். அப்பதான் உங்களால ஒதுக்கப்பட்ட மூசாவும் அலாவுதீனும் எங்களை வந்து காப்பாத்தி இதெல்லாம் சொன்னாங்க.
எனக்கு என்னமோம்மா நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாயாஜால கதை கேட்கிற மாதிரியே இருக்கு.
இல்லைங்கய்யா, உங்களால இதெல்லாம் நம்ப முடியலனாலும் மூசா கல்யாணிக்குள்ள இருக்கிற அந்த மந்திரவாதி லீயோட உயிரை எங்களுக்கு காட்டினது உண்மை.
எது எப்படியோ கல்யாணி என் உயிரை காப்பாத்திருக்கா. அவ உயிரை காப்பாற்ற வேண்டியது என் கடமை. இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லு?
அம்மன் கோவில்ல ஏதோ ஒரு பூஜை பண்ணிதான் கல்யாணிக்குள்ள இருக்கிற உயிரை வெளியில எடுக்க முடியுமா? அப்பதான் கல்யாணியை காப்பாத்த முடியுமா? நம்ம ஊர் அம்மன் கோவில்ல மூசா பூஜை பண்றதுக்கு நீங்க தான் அனுமதிக்கணும்.